சமத்துவம் மற்றும் பாதுகாப்பினூடாக பெண்களை வலுப்படுத்தும் வகையில் மகளிர் அரணை ஒன்றிணைந்து உருவாக்குவோம் எனும் தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட விழிப்புணர்வு திட்டத்தின் முதலாவது அத்தியாயம் இன்று வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. நிறைவு விழா நிகழ்வுகள் மகரகம தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற வளாகத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்றன.
உலகின் அசைவை உடலில் சுமந்து
மகளிர் அரணை ஒன்றிணைந்து உருவாக்குவோம் செயற்திட்டத்தின் நிறைவு நிகழ்வு வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் தலைமையில் நடைபெற்றது. மகளிர் அரண் செயற்திட்டத்துக்கு மேலும் வலு சேர்க்கும் நோக்கில் ஜப்பான் அழகுராணி சச்சி ஒகாவா நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்.
உலகின் அசைவை உடலில் சுமந்து
சமத்துவம் மற்றும் பாதுகாப்பின் லட்சணையாக பட்டிகள் மகரகம பகுதியைச் சேர்ந்த பெண்களின் கைகளில் கட்டப்பட்டன.
உம்மை காக்கும் ஜீவநதி.
විවිධ තරාතිරම් වල කාන්තාවෝ.
பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பெண்கள் இந்த திட்டத்துடன் கைகோர்த்தனர். இன்று முதலாவது அத்தியாயத்தின் நிறைவு நிகழ்வில் மழையையும் பொருட்படுத்தாது இங்கு வருகை தந்த அனைவரையும் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் சார்பில் வரவேற்கிறோம். மகளிர் அரணை ஒன்றிணைந்து உருவாக்குவோம் என்ற துணைப்பொருளில் நகரங்கள் தோறும் சென்று முன்னெடுக்கப்பட்ட விழிப்புணர்வு திட்டத்திற்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பை நாம் நினைவு கூறுகிறோம். இந்த திட்டம் இத்தோடு நிறைவு பெறாது தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளது.
කාන්තාවන්
பெண்களுக்கே உரித்தான முக்கிய பிரச்சினைகள் சமூகத்தில் இருந்து அடையாளம் கண்டு உரிய தீர்வினை வழங்குவதற்கு மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சியை பாராட்ட வேண்டும். குறிப்பாக மக்களை நெருங்கக்கூடிய ஊடகங்கள் ஊடாக இத்தகைய கருத்து உருவாவதை வரவேற்கின்றோம். உண்மையில் இந்த செயற்றிட்டம் ஊடாக இலங்கையின் பெண்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. அதற்காகத்தான் நன்றி கூறுகின்றேன்.
තියෙන හැම නෙගටිව්
அனைத்து எதிர்மறையான எண்ணத்தையும் நீக்கி சாதகமாக சிந்திக்க பழகுங்கள். எனது விதி, நான் செய்தவை போதுமானவை, இவ்வளவுதான் என்னால் செய்ய முடியும் போன்ற எண்ணங்களை ஒதுக்கிவிட்டு சாதகமாக சிந்திக்க பழகுங்கள். நீங்கள் உங்களை அடையாளம் காணலாம். Newsfirst உங்களை எப்போதும் தைரியப்படுத்தும். நீங்கள் எழுதி கொடுத்துள்ள சிறிய படிவம் உங்களுக்கு வழி சேர்க்க உள்ளது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பிரம்மாண்ட மகளிர் அரணை உருவாக்குவோம்.
ඒ හැම දෙයක්ම ඕගොල්ලෝ ලියලා දුන්නේ පුංචි කොල කෑල්ල. I really thank you.
இந்த நிகழ்விற்கு அழைத்தமைக்காக நான் நன்றி கூறுகின்றேன். இது எனக்கு கிடைத்த மரியாதையாகும். உண்மையிலேயே இலங்கை பெண்களும் மிகவும் அழகானவர்கள்தான். அவர்கள் அனைவருக்கும் சம உரிமை கிடைக்கும் என நான் எதிர்பார்க்கின்றேன். நீங்கள் எதிர்பார்ப்பதை செய்யக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கின்றது என நான் நினைக்கின்றேன்.
பணிந்த மனம் உயர்ந்த குணம் தரும் மாற்றமே. உண்மை வரம் தரும் பெண்ணின் ஏற்றமே. சக்திதனே.
කාන්තාවක් වුණාට මට පුළුවන්.
பெண்ணாக இருந்தாலும் என்னால் முடியும் என நினைக்க வேண்டும். முடியாது என்ற எண்ணம் வேண்டாம். அனைத்து பிரஜைகளைப் போன்றே பெண்களும் வலுவானவர்கள். sirasa ஊடக வலையமைப்பு ஊடாக நாம் பாரிய செயற்திட்டத்தை முன்னெடுத்து தெளிவுபடுத்தலை வழங்கினோம். சமூகத்தில் பெண்களுக்கு சந்தர்ப்பம் உள்ளது, எத்தகைய பாதுகாப்பு உள்ளது என்பது தொடர்பில் விழிப்புணர்வு வழங்கப்பட்டுள்ளது.
பெண்களின் எதிர்காலத்திற்காக பெண்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைகளை விசேட நிபுணர்கள் குழுவிடம் சமர்ப்பித்து மகஜரொன்றை தயாரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. Newsfirst தலைமையில் shakthi sirasa ஊடக வலையமைப்பு முன்னெடுத்த இந்த விழிப்புணர்வு திட்டத்துக்கு தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம், இலங்கை போலீஸ் திணைக்களம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு, மாவட்ட செயலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்கள் ஒத்துழைப்பை நல்கியிருந்தன.
உலகானவள்.